வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்று கார்த்திகை விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மதியம் மூன்று ஏழு வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய திதி மதியம் பனிரெண்டு இருபத்தி மூன்று வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரை பரணி, பின்பு கார்த்திகை. இன்றைய திதி மதியம் இரண்டு ஐம்பத்தி மூன்று வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு அச்சம், மன உளைச்சல்கள் உண்டாகும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படும். கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களுக்கு தொல்லைகள் எதிர்ப்புகள் உண்டாகும். கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam த்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.